வேண்டும் மத்திய அரசு. மாறாத அவலங்கள் மாற்ற வேண்டும் மத்திய அரசு. அண்ணாச்சி அண்ணாச்சி மன்மோகன் சிங் அண்ணாச்சி என்னாச்சி என்னாச்சி கமிஷன் எல்லாம் என்னாச்சு? கமிஷன் வச்சு கமிஷன் வச்சு அறுபது வருடம் போயாச்சு. கமிஷன் வச்சு கமிஷன் வச்சு அறுபது வருடம் போயாச்சு. முஸ்லிம்கள் இடஒதுக்கீடு மண்ணோடு மண்ணாச்சு. சட்ட கமிஷன் பரிந்துரை சாக்கடைக்கு போயாச்சு. மிஸ்ரா கமிஷன் பரிந்துரை மத்திய அரசு என்னாச்சு? பெற்று தந்தோம் பெற்று தந்தோம் சுதந்திரத்தை பெற்று தந்தோம். பெற்று தந்த சுதந்திரத்தில் உரிமை கேட்க தவறிவிட்டோம். சிந்தாபாத் சிந்தாபாத் Popular front ஜிந்தாபாத். ஓங்குக ஓங்குக மக்கள் எழுச்சி ஓங்குக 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 மக்கள் எழுச்சி ஓங்குக. வெல்லட்டும் வெல்லட்டும் மக்கள் சக்தி வெல்லட்டும் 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 மக்கள் சக்தி வெல்லட்டும். தொடரட்டும் தொடரட்டும் இடஒதுக்கீடு போராட்டம் தொடரட்டும் தொடரட்டும். தியாகம் செய்த கூட்டம் நாங்கள், தியாகம் செய்த கூட்டம் நாங்கள், திப்பு சுல்தான் வம்சம் நாங்கள், தியாகம் செய்த கூட்டம் நாங்கள், திப்பு சுல்தான் வம்சம் நாங்கள். அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம், அதற்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம், அதற்கு.